Hello friends, welcome to SAMAYAL SUPER. Murukku எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். ரவை சேர்த்து முறுக்கு செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரவை முறுக்கு டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. இதே பக்குவத்தில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல சின்ன கப்பில் தான் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். இது வந்து குட்டி கப்பு. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன், பொடி ரவை. இந்த கப்பாலே தான் நம்ம தண்ணி மற்ற பொருட்கள்லாம் அளக்க போகிறோம். பாருங்கள், இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி. நான் ரவை வந்து வறுக்கலைங்க, அப்படியே தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதை வந்து இது உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம எப்படி உப்புமாக்கு கலருவோமோ அதே மாதிரி தான் ரவை தூவுன மாதிரி சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா கட்டிப்படாமல் நல்லா சேர்ந்து வந்துடும். ரவையும் வெந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கெல்லாம் ரவை வெந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு ரவை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். மிச்சம் மீதி அந்த சூட்லேயே நமக்கு வெந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு 5-6 முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் வேணும்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அப்படியே அந்த சூட்லேயே கலந்து விட்டுக்கலாம். ரவை வந்து நல்லா வெந்திருக்கு. இது வந்து அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல சொன்ன மாதிரி நெய்க்கு பதிலாக எண்ணெய், டால்டா, வெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஆறட்டும். அடுத்ததாக மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ 1 கப் அளவுக்கு ரவை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. கூடவே நல்ல வாசனைக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், அடுத்ததாக தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. டோட்டலாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரவை வந்து கலரி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரவை வந்து கொஞ்சம் வெத வெதப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆறி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட சேர்ந்து ரவை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பிரெட் க்ரம்ஸ் மாதிரி உதிரி உதிரியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து ரவையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிக்கிச்சு, உதிரி உதிரியாக இருக்குது. பிடிச்சனா பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர வரணும். இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து மாவை வந்து பக்குவமாக பிசைஞ்சிக்கலாம். சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்க்குறேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதுவே போதும். அதுவே உங்களுக்கு தண்ணி மிச்சமானாலே ஆகிடும். லைட்டாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து ஹார்டாக இருக்கக்கூடாது. சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு முறுக்கச்சில் போட்டு பிழியும் போது ஈஸியாக பிழிய வரும். ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா பிழியறது அழுத்துறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா இலக்கமாகவே மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒத்த குழல் இருக்கிற ஸ்டார் இதுதான் எடுத்திருக்கேன். முறுக்கச்சில் மாவை நல்லா சிலிண்டர் ஷேப்பு கொண்டு வந்துட்டு உள்ளே அழுத்திட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா ஈஸியாக நமக்கு ப்ரெஸ் ஆகி வந்துடும், கை வலிக்காமல் இருக்கும். நீங்கள் மாவு வந்து டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா பிழியறது கஷ்டம், நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்போ வந்து ஆயில் கவர் மேலே தான் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா கரண்டி, ஜல்லி கரண்டி இருக்கிற இல்லைங்களா, அதில் கூட டைரெக்டாக பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி சுற்றி பிழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லை சேவு மாதிரி கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம் டைரெக்டாக எண்ணெயில் கூட, அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி முறுக்கு மாதிரி ரவுண்டாக பிழிஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஷேப்பு. இதே மாதிரி தான் எல்லா முறுக்கும் ஒரு 4-5 நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுட்டோம்னா எண்ணெயில் போடுறதுக்கு எடுத்து எடுத்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை கரண்டிங்களில் கூட நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கோங்க, இல்லை தட்டில் கூட பிழிஞ்சிக்கலாம். அடுத்ததாக எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு முறுக்காக இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து மீடியமாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் டு மீடியம்லேயே வச்சு நம்ம கடைசி வரைக்கும் முறுக்கு சுட்டு எடுத்தோன்னா தான் முறுக்கு ஒன்றும் இல்லாமல் ஒரே மாதிரி வரும். நம்ம ஒரு 4-5 பேட்ச் போடுறோன்னா எல்லா பேட்சும் ஒரே கலரில் வரும். நீங்கள் தீயை ஹை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா கலர் மாறி மாறி வந்துடும். நல்ல எண்ணெய் சலசலப்பாக அடங்கிறது எடுத்துட்டா முறுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக சுவையான ரவா முறுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும், மொறுமொறுன்ட்டு கிறிஸ்பியாக. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.